வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்று பார்க்க இருப்பது மிக எளிய முறையில் செய்யக்கூடிய கத்திரிக்காய் வறுவல் தான். நாம் வறுவல் செய்வதற்கு கத்திரிக்காயை வட்ட வட்டமாக வெட்டி கொள்ள வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கத்திரிக்காயை இப்படி வட்டமாக வெட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் மெலிதாக வெட்டி கொள்ள வேண்டும். நாம் இந்த கத்திரிக்காயை ஃப்ரை செய்வதற்கு முதலில் 2 ஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் கத்திரிக்காய் வறுவல் மொறுமொறுப்பாக இருப்பதற்கு இதனுடன் 1.5 ஸ்பூன் ரவை சேர்க்க வேண்டும். 1 ஸ்பூன் அரிசி மாவு அல்லது கார்ன்ஃப்ளவர் மாவு நாம் சேர்த்துக்கொள்ள வேண்டும். நாம் மசால் பொடி 1 ஸ்பூன் போட வேண்டும். மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் சேர்க்க வேண்டும். நாம் தூள் உப்பு 1 ஸ்பூன் சேர்க்க வேண்டும். அனைத்தையும் நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். நாம் நறுக்கிய கத்திரிக்காயில் 2 பக்கம் மசாலாவை பிரட்டி எடுக்க வேண்டும். இதற்கு தண்ணீர் தெளிக்க தேவையில்லை. ஃப்ரெண்ட்ஸ், நாம் கத்திரிக்காயில் மசாலாவை பிரட்டி 10 நிமிடம் வைத்து விட வேண்டும். கத்திரிக்காயில் உள்ள ஈரப்பதத்திலே மசாலா நன்றாக ஊறிவிடும். ஊறவும் நாம் தோசை தவாவில் எண்ணெய் ஊற்றி பொரித்தெடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் நன்றாக ஊறிவிட்டது. இப்பொழுது நாம் தோசை தவாவில் இதை போட்டு எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், தோசை தவாவில் எண்ணெய் ஊற்றி காயவும் நாம் கத்திரிக்காயை போட்டு விடலாம். நாம் எண்ணெய் காயவும் கத்திரிக்காயை போட்டு விடலாம். நாம் மிதமான தீயில் வைத்து வேக வைக்க வேண்டும். ஒரு 2 நிமிடம் வேக வைத்து நாம் திருப்பி போட்டு விடலாம். நன்றாக கத்திரிக்காய் வெந்து வந்துவிடும். கத்திரிக்காய் வறுவலை திருப்பி போட்டு 2 நிமிடம் வைத்து எடுத்தோம் என்றால் மொறுமொறுப்பாக வந்துவிடும். நாம் ரவை சேர்த்துள்ளதால் கிறிஸ்பாக டேஸ்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் வறுவல் ரெடியாகிவிட்டது. நாம் இதை எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அருமையான கத்திரிக்காய் வறுவல் ரெடியாகிவிட்டது. பெரிய கத்திரிக்காய் என்றாலும் சரி, எந்த சைஸ் கத்திரிக்காய் என்றாலும் நாம் மெலிதாக நறுக்கி இப்படி ரோஸ்ட் செய்தோம் என்றால் மிக அருமையாக இருக்கும். இது அப்படியே குழந்தைகளுக்கு கொடுத்தால் விரும்பி சாப்பிடுவார்கள். இது தயிர் சாதம், லெமன் சாதத்திற்கு அருமையான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இதை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.